மின்மினி பூச்சிய போல நீ மின்னிட்டு போறியடா, அந்த காணாங்குருவிய போல கண்ணில் காணாம போனியடா. வேப்ப மரத்து நிழலா நீ வேரோட வேணுமடா, ஓ நிழலின் அருமை தெரிஞ்சே நான் தலை சாய்க்க வேணுமடா.
உப்பு நீ அதிகமாக போட்டு
பதறா போய் சிறகாச்சு என் மனசு, நீ ஓடி வந்து நீரா நின்னு உசுருக்கு உசுரூட்டு.
அப்படியே இருக்கும்.
பதறா போய் சரகாச்சு என் மனசு, நீ ஓடி வந்து நீரா நின்னு உசுருக்கு உசுரூட்டு. நாலு நிமிஷம் உன்னை காணாம நீ காணாம.
வாசம் அடிக்குது, பக்கத்து ரூமுக்கு வாசம் அடிக்குது பாத்தியா? தம்பிக்கு ஆஃப் லீவ் விட்டாங்க, ஒரே ஜாலி தான். சமையல் இனி ஸ்லோவாக சமைக்கலாம்ல.
இல்லைன்னா அறக்க பறக்க எழுந்திரிச்சு காலையில் அப்படியே பரபரப்பாக அதுலேயே டைம் வந்து போயிடும். ஸோ
எனக்கு லீவ் விட்டாங்களா?
ஆமாம், உங்களுக்கு தான் லீவ் விட்டாங்க.
உங்களுக்கு தான் லீவ் விட்டாங்க
பாவி.
அங்கே.
பாவி. ஏய் ஓடுறாரு ஓடுற ஓடிட்டாரு ஓடிட்டாரு.
ஸோ ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன வந்து ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ரெசிபிஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஏதாவது உங்கள் ஓன் ஸ்டைலில் வந்து ஏதாவது ரெசிபி போடுங்க அப்படின்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த கூட்டுற சவுண்டு வேறு ஆகுறதுனால சாத்தி விட்டேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு மசாலாவுமே நான் யூஸ் பண்ணாமல் தான் வந்து சமைப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும். ஸோ இது எல்லாமே எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக பார்த்துடலாம், ரொம்ப கஜ கஜான்னு போட்டு உலட்டிகிட்டு இருக்க வேணாம். ஸோ இன்க்ரீடியன்ஸ் ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ். அதுக்கப்புறம் இது வச்சு மட்டும்தான் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. கேரட் பீன்ஸ் சோயா இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இல்லாதனால இது பண்ணல. ஸோ உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு டிஷ் பண்ணாலும் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுட்டு தான் பண்ணணும் ஒரு பத்து நிமிஷம். ஏன்னா அதில் இருக்க ஸ்டார்ச் எல்லாம் போகணும்னு சொல்லுவாங்க, அது உடம்புக்கு ஹெல்தி கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு குட்டி தக்காளியாக இருக்கனால நாலு தக்காளி, பெரிய தக்காளி அப்படின்னா ஒரு ரெண்டு போதும். இஞ்சி பூண்டு இதுவுமே வந்து நம்ம மிக்ஸ் ஜாரில் போட்டு வச்சுக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். புதினா கொத்தமல்லி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே முக்கியமானது பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் தான் வந்து பிரியாணியில் முக்கியம். அதுக்கு வந்து சோம்பு, சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கடல் பாசின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லவங்கம், அன்னாச்சி மொக்கு, அதுக்கப்புறம் ஏலக்காய் இருக்குது, பட்டை இருக்குது, இதில் வந்து கிராம்பு இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெய், நெய் எப்பவும் போல்.
வேறு எதுவுமே தேவையில்ல, அவ்வளோதான். இது மட்டும் வச்சு பண்ணிடலாம். ஸோ நம்ம காரத்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க வச்சுருக்க அந்த மசாலா இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வைப்போம். நாங்கள்லாம் வந்து கிராமத்தில் வந்து மிளகாத்தூள்னு சொல்லுவோம், மிளகு பொடி அரைச்சி வச்சுருக்கோம்னு சொல்லுவோம். அதுதான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம
இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வைக்கிறோம்.
அதெல்லாம் தெரியாத அளவுக்குலாம் இருக்க மாட்டாங்க யாரும். அடுப்பு அசால்ட்டாக பற்ற வைக்கலாம். இது வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நம்ம வெரைட்டி ரைஸ் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் நல்லா ஊற்றுறது நல்லது. ஸோ அதுக்கப்புறம் இதுலேயே கொஞ்சமாக நெய் நெய் அது ஒன்றும் இல்லை, கலர் என்னடான்னு பார்க்காதீங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி எடுத்து இந்த ப்ரெட்டு போட்டு தரேன் அவனுக்கு நெய்யில் இப்படி பண்ணுறோம்ல, அதனால் அந்த ப்ரெட்டில் இருக்க அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அதனால வேற ஒன்றும் இல்லை. ஸோ கொஞ்சமாக சும்மா லைட்டாக டேஸ்ட்காக ஊற்றிருக்கேன். கடைசியில் வந்து நம்ம வந்து ஊற்றிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். சோம்பு, சீரகம், அதுக்கப்புறம் இது எல்லாமே. ஸோ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஸோ இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நான்லாம் அப்படியே சரசரன்னு ஏதோ ரொம்ப சமையல்காரர் மாதிரி ஆகிட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் நம்ம சமைக்கிறோமா அது அப்படியே பழகிடுச்சு. ஸோ பட்டை அரைக்கவே முடியல அந்த பட்டையை. அப்புறம் ஒரு கிராம்பு. இந்த டப்பா உண்மையாகவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மீஷோவில் வாங்கினது தான். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், லிங்க்கும் கொடுத்துருக்கேன் ஷார்ட் வீடியோவில். நான் கீழே கூட டிஸ்கிரிப்ஷனில் மறுபடியும் லிங்க் போடுறேன்.
தனித்தனியாக தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சுக்கிறோம்ல.
ஆமாம், ரொம்ப கெட்டி, பயங்கர குவாலிட்டி, ப்ரைஸும் ரொம்ப லோ. இது வந்து எனக்கு இதே சேம் இதுவும் அதே மாதிரி தான் மீஷோவில். இது மாதிரி எனக்கு இப்போ வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணி போட்டு வைக்கிறனால புதினா கொத்தமல்லி அப்படியே இருக்குது. இந்த தண்ணி விடாது, கீழே தண்ணி இல்லாமல் அந்த தண்ணியெல்லாம் அதில் நின்றுக்கு தான் ஆகும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன் தங்கம்? ஓ, மறுபடியும் முதல்ல இருந்தா இது எங்கிட்ட நான் மாட்டுறேன்னு தெரியலையே. இவன் வேறு இடையில இடையில வந்து ஜன்னலை ஓப்பன் பண்ணி விட்டுலாம்.
ம்
ஏன்னா அந்த ஸ்மெல்லு அப்புறம் போக வீட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா இது பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்க போகிறோம். பிரியாணிக்கு சின்ன வெங்காயமும் மஸ்ட்டு,
வெங்காயம் போட்டுக்க போகிறோம்.
சின்ன வெங்காயமும் மஸ்ட்டு, பெரிய வெங்காயமும் மஸ்ட்டு. இந்த ஆனியன் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து வேகணும். அது எப்படி சொல்கிறது, அது ஒரு மாதிரி நல்லா சுண்டி போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து வெந்துடணும். அப்போ தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்.
எனக்கும் ரொம்ப நாள் ஆசை, நல்லா நாட்டுக்கோழி பிடிச்சி நம்மளே வந்து உரிச்சு அதை வந்து இந்த பிரியாணி டவரா வாங்கி ஒரு ரெண்டு கிலோவுக்கு ஒரு ஒன்றரை கிலோ அரிசி அந்த மாதிரி போட்டு வந்து பிரியாணி பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ கண்டிப்பாக சீக்கிரம் பண்ணணும். நம்ம பிரியாணி டவரா வச்சு பண்ணி நம்ம அதுக்காக ரெடி பண்ணி பண்ணுறப்ப அது நிஜமாவே அது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது ஆமாம், தம் போடணும்ல, அந்த தம்மில் வேகிற அது அதோட டேஸ்ட்டே தனி.
தம் போடுங்க ஒரு நாள். ஆமாம்,
நான் ஒன் டைம் கூட அப்படி பண்ணதில்லை. ஒரு தடவை எங்கள் ஆடு வந்து அரிசி சாப்பிட்டு இறந்துருச்சு. அப்போ நம்ம பண்ணோம்ல, ஞாபகம் இருக்கா? அப்போ வந்து தம் போட்டு பண்ணோம்.
ஆனால் அது முத்து நாடு போச்சு. அது முத்து நாடாக போச்சு, வயசான நாடாக போச்சு.
ஆமாம், அதனால கொஞ்சம் கறி வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது. இது வந்து நாட்டுக்கோழி பிரியாணி பண்ணணும். ஒரு தடவை தலப்பாக்கட்டியில் வந்து அங்கிட்டு போயிருக்க வாய்ப்பு கிடைச்சப்ப திண்டுக்கல்ல வந்து சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது.
அமௌண்ட் வந்து த்ரீ டுவெண்ட்டிங்க, அதையும் சொல்லிடுறேன்.
ஆமாம்
நீங்கள் ஹை குவாலிட்டி நீங்கள் பிரியாணி கேட்டாலும் த்ரீ டுவெண்ட்டி தான் தலப்பாக்கட்டியில்.
ஆமாம். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கணும். ஸோ இதுவுமே இன்னுமே வதங்கலாம்.
ஆ, சமையல் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம், ஆனால் எனக்கு தெரியாது, நான் பெரிய சமையல்லாம் இல்லை. இவர் எப்படின்னா அங்கே இவர் எப்படின்னா நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்றவாரு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாரு. அதனால வந்து நமக்கு கொஞ்சம் பார்த்து தான் நம்ம சமைக்கணும்.
ஆமாம், மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு பொய்யெல்லாம் சொல்லுவாங்க.
நான் எப்படி சமைப்பேன்னா அவர் சொல்லுவார் கேளுங்க. எப்படின்னா எல்லாமே ரொம்ப வந்து சூப்பராக வந்து பயங்கரமாக அந்த மாதிரி வந்து இருக்காது. ஏதாவது ஒரு சில டிஷ் வந்து பயங்கரமாக செய்வேன். ஆனால் ரொம்ப மோசம் சாப்பிட முடியலன்னு இது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை தானே, அப்படி எதுவும் பண்ணதில்லை.
கண்டிப்பாக மோசமான சமையல்லாம் இது வரைக்கும் இல்லை. உப்பு பத்தாமல் இருந்திருக்கு.
உப்பு காரம் பத்தாதெல்லாம் ஒரு இதான் குறையாங்க, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, சரி பண்ணிடலாம்.
உப்பு நீ அதிகமாக போட்டு இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் கம்மியாக கம்மியாக தான் போடுறீங்க.
கம்மியாக போட்டால் பத்தலைன்னா போட்டுக்கலாம், ஆனால் அதிகமாக போட்டால் எப்படி போட முடியும்?
ஆமாம், எடுக்க முடியாது.
ஆ அதுதான். ஓகே, தக்காளியும் இப்போ நல்லா வந்து சமைச்சு நல்லா வந்து தக்காளியும் வதங்கட்டும்.
அடடடடா, பார்க்கும்போதே அருமையாக இருக்குது. ஆவி அடிக்குது கேமராவில்.
கேமராவை புகைச்சிடாதீங்க தெய்வமே.
வர்றது சிஸ்டர் கால் பண்ணுறாங்க.
இப்போ என்னன்னா உங்களுக்கு ஒரு வேலை, இதை மட்டும் அரைச்சி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு ஒன்றும் பண்ண வேணாம், தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், சும்மா மட்டும் இப்படி அரைச்சி கொடுங்க போதும்.
ஓகே,
பச்சை மிளகாயுமே அரைச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், அரைச்சிடுவோம். அது கூட கொஞ்சம் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்ச புதினா தான். ஸோ புதினா கொஞ்சமாக கொஞ்சமாக கொத்தமல்லி இதை வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வாஷ் பண்ணது தான். அப்படியே போட்டு சமைக்கணும். சும்மா அப்படியே ரொம்ப இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இது வேற பாருங்கள், ஒரு நாள் அரைக்க சொன்ன பாட்டுக்கு உடச்சி வச்சிட்டிங்க.
Ma, Ma,
ஐ
இங்க வாங்க, போதுமான இருக்குது. முதல்ல இருக்க சொல்லுங்க.
குறை குறைப்பாக இருக்குது. ஆக்சுவலி போதும் இதுவே.
சரி ஓகே, போதும்.
முக்கியமான ஒரு விஷயம் உதிரன், கொஞ்சம் மெதுவாக, அப்புறம் சவுண்ட் கேட்கலன்னு கேட்பாங்க, ஏன் மெதுவாக சவுண்ட் கேட்க. இங்கே வாங்க. இந்த ஒரு க்ரீன் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான பேஸ்ட் தான். ஸோ இதை வந்து நம்ம இப்போது போட்டுடலாம்.
இந்த
நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வதங்கினாதான் அந்த ஒரு பிரியாணிக்கான அந்த டேஸ்ட்டு.
அந்த வாசம் அடிக்கும்.
ஆமாம், இன்னுமே வந்து இப்போ கையில் தொடுறதுக்கே பயமாக இருக்குது. பச்சை மிளகாய் வேறு போட்டு வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி முன்னாடி நெக்ஸ்ட்டு இந்த காயையும் போட்டு வதக்கிடலாம். ஸோ இப்போ வந்து கேரட் பீன்ஸ் இதெல்லாம் போட்டுடலாம். கண்டிப்பாக வந்து சோயா பீன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா போடுங்க, அது வந்து ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிடலாம். உருளைக்கிழங்குமே இந்த டைமில் போட்டுடலாம். மறக்காமல் உருளைக்கிழங்கு எப்போ செஞ்சாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கெல்லாம் பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து அதை தண்ணியில் போட்டு ஊற வச்சதுக்கப்புறமா தான் பண்ணணும். ஸோ நல்லா வதக்கிடலாம். நான் ஒன்றும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நான் வந்து சாப்பாட்டில் பெரிய புளியெல்லாம் கிடையாது. எப்படி சொல்கிறது, பிகினர்ஸ்க்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோவே அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம வதக்கிட்டோமா, இப்போது லைட்டாக நம்ம அப்படியே கிராமத்து ஸ்டைலில் வளர்ந்து வளர்ந்து எதையும் வேஸ்ட் பண்ணுறதில்ல. ஒரு சின்ன இது இருந்தால் கூட அதை ஊற்றி ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், நார்மலாக தண்ணி ஊற்றி அந்த க்ரீன் பேஸ்ட் அந்த மிச்சம் இருந்தது இல்லையா இஞ்சி பூண்டோட, அதை வந்து போட்டு மிளகா இருந்தனால கையில் தொடுறதுக்கே பயமாக இருக்குது எனக்கு. இந்த மீனெல்லாம் வந்து மீன் மசாலா போட்டாங்கன்னா அந்த கையில் மசாலா போட்ட கை பயங்கரமாக எரியும். அதனாலேயே நான் அந்த மீன் மசாலா செய்கிற வேலைக்கே போகும். இப்போ வந்து இது எல்லாமே போட்டோமா? இங்கே வாங்க. ஓய், ஆ பால் இன்னும் இல்லைன்னு சொல்லிடு. இங்கே வந்து காமிச்சிருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கா? இரு தாங்க ஒரு நிமிஷம் வரேன். ஸோ இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா,
ஆ தயிர் என்ன இவ்வளோ கெட்டியா இருக்கு?
எங்கள் வீட்டு தயிருக்கு வந்து நிறையா பேர், ஆமாம் நம்ம வீட்டு தயிர் நிறையா பேர் அடிமை, நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இங்கே இருங்க, அப்படியே இருக்கும் சாச்சாலும்.
ம்.
இங்கே இருங்க, இப்படி வெட்டி எடுத்தோம்னா அப்படியே வரும்.
அப்படியே ஆட்டேங்கப்பா.
இப்போ வந்து ஒரு ஸ்பூன் ஒரு இரநூறு கிராம் பக்கத்தில் ஊற்றிடலாம். இங்கே வந்து தயிர் வெங்காயம்லாம் போட்டாலாம் பெருசாக சாப்பிட மாட்டாங்க. ஏப்பா ஓகே ருத்ரன் ஒரே நிமிஷம் இரு.
ம் போதும் போதும்.
இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுடலாம். ஆக்சுவலி இப்போ லெமன் இல்லை, லெமன் இருந்தால் வந்து கொஞ்சமாக தயிரை வந்து கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லெமன் வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் எங்கள் அம்மாவும் இப்போ ரீசெண்ட் டைமில் காளான் பிரியாணி செஞ்சோம். அதோட ரெசிபி இன்னும் நான் போடலை, சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். சுத்தமாக டைம் இல்லைங்க எடிட் பண்ணுறதுக்கு, அதனால தான் வந்து போட முடியலை. கொஞ்சம் தயிர் சேர்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. இப்போ இங்கே பாருங்களேன். ஸோ இப்போ வந்து இதை வந்து இப்படி கொதிக்கிற மாதிரி ஆகுதா. இப்போ வந்து நம்ம ஊற வச்சிருக்க அரிசி, இது வந்து ஆக்சுவலி நார்மல் அரிசி. நான் ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிட்டு தான் எப்போவுமே தண்ணி வந்து ஊற்றி வைப்பேன். ஸோ அவ்வளோதான். இதை வந்து தண்ணியை ஊற்றி நம்ம வந்து ஊற்றிடலாம் மீதி அரிசியெல்லாம். நம்மளதான் மாடு கத்துது.
ம் நம்மளதில்ல, பக்கத்தோட்டத்தில்.
என்னடா எந்த கலருமே வரல, எப்படிக்கா இது எந்த மசாலா இல்லாமல் பிரியாணி செய்றீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் அப்படி தான் பண்ணுவேன். ஸோ ஆமாம், நான் அப்படி தான் பண்ணுவேன்.
நான் அப்படிதான்டா பண்ணுவேன்.
ஸோ எப்படி இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உப்பு, அச்சோ ம் இந்த ஜாடியை பார்த்து ஹேண்டில் பண்ணுவேன். உப்பு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, அதனால கையில் எடுத்து போகணும். அந்த காய் வதக்கிறப்பவே கூட கொஞ்சம் உப்பு போடுறேன்னா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தீர விடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வாங்கிட்டு வந்துடுங்க ஈவினிங்.
அதை எடுத்து கொடுத்துருங்க. அவ்வளோதான், சிம்பிள்.
இது உனக்கு எடுக்க தெரியலையா? இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம். உங்களுக்கு தான் டேஸ்ட்டுக்கு வாங்க. அந்த கையை காட்டுங்க.
ம்
போதும்.
ம் ஓகே.
உப்பு ஒரு உப்பு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி இப்போ இந்த பிரியாணி டேஸ்ட் வந்து பார்த்தீங்களா, எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ணலை, அப்படியே அந்த இது இருக்குது.
மசாலா ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது
மசாலா ஆட் பண்ணினா ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளோதான்.
இப்போ நிறைய புதினா கொத்தமல்லி,
நாக்குக்கு வேணுமா உடம்புக்கு வேணுமான்னு முடிவு பண்ணிக்கங்க.
ஆமாம் புதினா கொத்தமல்லி நிறையா இருக்குது அப்படின்னா நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வதக்கணும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நிறையா வந்து போட்டு வதக்கினீங்கனால அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து கொஞ்சம் எல்லாத்துலேயும் சிக்கன் தான், அதனால் போதும் அளவான டேஸ்ட்டு. இதை இதை பார்த்துட்டு எதுவும் புதினா கொத்தமல்லி எதுவும் நினச்சிடாதீங்க. தம்பிக்கு கொஞ்சம் வந்து சளி பிடிக்கிற மாதிரி ஸ்டேஜ் ஆரம்பிக்குது இப்போ தான். ஸோ அதனால் வந்து சாருக்கு துளசி வந்து பிடுங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம என்ன அரிசி நம்ம இப்போ போட்டிருக்கோமோ அந்த அரிசிக்கு இது வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த பானைலாம் இதுதான் சமைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுற பானை. இது வந்து நாங்கள் தண்ணி குடிப்போம். இது வந்து தம்பிக்கு, இது எட்டாது, இது கமுத்தி விட்டான்னா இந்த பந்தாலியோட கீழே விழுந்துடும். அதனால வந்து இதில் தம்பிக்கு வச்சுருக்கோம். ஸோ நம்ம இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கலாம். நான் ஊற வச்ச தண்ணிக்கும் இப்போ ஊற்றிருக்கிறதுக்கும் ரைஸ் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து மஞ்சத்தூள் இது போட்டு வச்சுருக்கேன். இதுதான் வீட்டில் அரைச்சி வச்சு நம்ம குழம்பு மிளகாய்த்தூள், மிளகு பொடின்னு சொல்லுவோம் நாங்கள். அது வந்து போட்டாச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன். இப்போ வந்து அவ்வளோதான். நெய் பார்த்தீங்கன்னா நம்ம இறக்குனதுக்கப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த புதினா கொத்தமல்லி இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே சும்மா மேலால தூவிடலாம்.
அப்படியே முருகலை மேலாப்புல தூவி விடணும்.
ஆமாம், எனக்கு ஒரு ஊத்தாப்பம். இப்போ எங்கடா நம்ம மூடிட்டோம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பிரியாணி மாதிரி வந்துடுச்சு.
சமையல் முடிந்தது.
எப்போவுமே இன்னொரு டிப் வந்து சொல்கிறேன். என்னோடது நான் அடுப்பு கொஞ்சம் பின்னாடி இருக்கனால இது பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் இப்படி இருக்குது அப்படின்னா நம்ம எப்போவுமே அடுப்பை இந்த மாதிரி திருப்பி வைக்கணும், இப்படி வைக்கணும்.
ஏன்?
உங்களுக்கு ஏன்னு தெரியாதுல்ல, தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்போவுமே ஏதாவது இப்போ ஒரு கேஸ்கெட் ஓப்பன் ஆகுது, இல்லை மூடியே ஓப்பன் ஆகுது, இல்லை வாசர் எதுவும் ப்ராப்ளம் ஆகி குக்கர்லாம் வெடிக்குது இல்லையா, அந்த மாதிரி ப்ராப்ளம், இல்லை திடீர்னு சைடில் வந்து அப்படியே ஓப்பன் ஆயிரும், அரிசி ஃபுல்லாக இதாயிரும்.
ம் ஆமாம்.
அதெல்லாம் எதனாலனா அது வந்து எப்போவுமே இந்த பக்கம் தான் நடக்கும். அதாவது அந்த சின்ன கைப்பிடி இருக்கு இல்லையா, அந்த பக்கம் நடக்கும்.
ம் ஆ ஆ ஆ
ஸோ இந்த பக்கம் வந்து நடக்காதனால வந்து எப்போவுமே இந்த இந்த பெரிய கைப்பிடி வந்து நம்ம நேர் பார்த்துக்கணும். இந்த இது எப்போவுமே இப்படி வந்து ஓப்பன் ஆகாது.
அந்த சைடு தான் இதாகும். அதனால இப்படி வைக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு யாரோ சொன்னாங்க டிப்ஸு. இப்போ பிரியாணி எனக்கு பிரச்சனை இல்லை, அதனால நான் இப்படியே வச்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதான், நம்ம விசில் போட்டு வச்சுருவோம். இங்கே பாரு, அதுக்குள்ளே உறைஞ்சிருச்சு. இப்போ நான் இதை மறுபடியும் உருக்கி கொஞ்சம் இருக்குது, இதில் ஆல்ரெடி நெய் இருக்குது.
ஆ ம்.
தென் அவ்வளோதான், வேலை முடிஞ்சு.
அதான் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறீங்க.
என்னது
அங்கே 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 பாருங்க. ஆ தட்டத்தில்
இதுவா? இது என்னன்னா கண்டுபிடிங்க.
இதுவா? ஏதாவது ஸ்நாக்ஸாக இருக்குமோ?
வெந்தயம்.
அட வெண்டையா?
ஸ்நாக்ஸில் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்லேயே இருக்கக்கூடாது. இன்னும் ரெண்டு மூணு சோம்பு வேறு உள்ளே விழுந்துருச்சு போல். இது எதுக்காகனா இப்போது நம்ம நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். நிறையா பேர் வந்து ஹேர் கேர் டிப்ஸ் இதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு டிப்ஸ் இதுதான். இந்த வீடியோக்கு அப்புறமா வந்து நெக்ஸ்ட் இந்த வீடியோ தான் வந்து வரும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணி, அதுக்கப்புறம் hair care tips. So first வந்து ஹெல்த் இன்டேக் வந்து எடுத்துக்கிறோம், அதுக்கப்புறம் இது வந்து நம்ம மேலே போடுறது தான். ஸோ இது எப்படி அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ போய் இப்போ இன்னொரு க்ளீனிங் டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி இருக்கா, நம்ம இம்மீடியட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்கே வைக்கணுமோ படபடபடன்னு அப்படியே எடுத்து வச்சிடணும். இது வந்து வாஷ் பண்ணியாச்சு, இது வாஷ் பண்ணியாச்சு.
அவா
எல்லாமே நம்ம வந்து ரொம்ப வாஷ் பண்ணாத பொருள் தான். அதனால உடனே இம்மீடியட்டாக நம்ம எல்லாத்தையும் வாஷ் பண்ணிடுவோம்.
மா தண்ணி வீடியோ.
ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் அதான் இப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்சு. மிக்ஸி ஜார் சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டேன்.
ஈர கையோட தொடாத.
சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டேன். அவ்வளோதான். இங்கே பாருங்க, சிம்பிளாக முடிச்சாச்சு. நம்ம எல்லாமே வாஷ் பண்ணிட்டோமா? ஸோ இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோமா? இம்மீடியட்டாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னாலே நமக்கு வந்து ஒர்க்கு கம்மியாகிடும். அவ்வளோதான்.
நீங்க வந்து பாருங்க.
அது எங்கெங்கே வைக்கணுமோ அது அங்கங்கே போயிடணும். உடனே எனக்கு வந்து அது கைக்குள்ளே இருந்தால் அது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். போய்
வந்து பாருங்க.
இதோ வரேன். இது வந்து இங்கே பத்திரமா இங்கிட்டு வச்சுருவோம். தட்டி விட்டுட்டோம்னா எனக்கு அந்த பயம் தான், அதனால தான். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு. இதுலேயே வந்து நம்ம பிரியாணி கிளறிடலாம். விசில் வந்துருச்சு,
அதுக்குள்ள
க்ளீன் கூட பண்ணலை, விசில் வந்துருச்சு.
வாசம் அடிக்குதா?
ம்.
ம்
அதுக்கு என்ன, என்னை தூக்கி வெளியே எறிஞ்சிரும் போல் இருக்குது வாசம்.
ஆ ஓவர் ஆக்டிங்லாம் வேணாம். ஸோ குப்பையை கொட்டிடுவோம், அவ்வளோதான். இதில் வந்து தயிர் இருக்குது. தயிர் வெங்காயம்லாம் பெருசாக எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. நான்வெஜ்னால் பண்ணுவோம், ஏன்னா அது ஆனியன் அது கூட எடுத்துக்கிட்டா நல்லதும்பாங்க. வெஜிடேரியனால இப்போ தயிரே ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். மூணு விசில் போதும். உங்களுக்கு வந்து உங்கள் குக்கரில் எவ்வளோ விசில் விட்டால் கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு. ரொம்ப விசில் விட்டால் குழஞ்சிரும். எப்படி ஒரு கேரட் மிஸ் ஆயிடுச்சு.
ஆமா,
ஸோ அவ்வளோதான், வாங்க போவோம், குப்பை கொட்டுவோம். இப்போ என்ன பண்ணுறோம், போய் தண்ணி இதை கொட்டிட்டு தண்ணி மோந்துட்டு வந்துட்டு அவ்வளோதான் நம்ம ஒர்க்கு. தான் விளையாண்டுருக்காரு. ஸோ நம்ம அந்த கேப்பில் போய் இப்போது அங்கே பாருங்க. டேய் அங்கே எதுக்குடா ஏறி உட்காந்துருக்க? இதுதான் கரெக்டாக சொன்ன மாதிரியே ஒன்பது மணிக்கு ரெடி ஆயிடுச்சு ருத்ரன். சரி இப்போ நம்ம போய் குப்பை கொட்டிட்டு தண்ணி கொண்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்க. அவ்வளோதான் நமக்கு உள் வேலைகள் முடிந்தது. வெளி வேலைகள் அவ்வளோதான். இங்கேயும் கூட்டி விட்டேன். காலைல எந்திரிச்ச உடனே கொஞ்சம் வெளியில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு உள்ளே பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான். சரி ஓகே, ஒரே நிமிஷம் வச்சுட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சாச்சு. ஸோ இந்த வீடு க்ளீன் பண்ணுறப்ப தான் இனி வேலையே இருக்குது. தொட்டில் மேலே போட்டுருவான். சரி ஓகே, பிரியாணி எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
மா மா இன்னைக்கு பிரியாணியா?
ஸோ வேலை முடிஞ்சுது. பிரியாணி எப்படி வந்திருக்குங்கிறத நம்ம விசில் அடங்கினதுக்கப்புறம் பார்ப்போம்.
மா மா இன்னைக்கு பிரியாணி இன்னைக்கு காளான்
ஆமாம், இன்னைக்கு பிரியாணியா? ஆ பிரியாணி, காளான் பிரியாணி இல்லை, வெஜிடபிள் பிரியாணி. காளான் பிரியாணி வேணுமா? ஸோ நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க.
இல்லை கேரட்டா?
ருத்ரன், அம்மா வீடியோஸ் அம்மா சேனலை subscribe பண்ண சொல்லு.
அம்மா ப்ளீஸ்
subscribe பண்ணிக்கோங்க. ஆ சர்ப்ரைஸ் பண்ணிக்கோங்க.
சர்ப்ரைஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாம்
வந்துட்டாரு பூனைக்குட்டி.
சரி okay.
Ready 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 ready. ஆஹா,
எப்படி செம்மையாக வந்திருக்கா?
பயங்கரமா இருக்குது பார்க்கறதுக்கு. நீ சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆஃப் பண்ணிட்டு இந்த ஒரு நிமிஷம் வரேன்.
மா வாசம் அடிக்குது.
வாசம் அடிக்குது, பக்கத்து ரூமுக்கு வாசம் அடிக்குது பாத்தியா?
பக்கத்து ரூம் நல்லா நமக்கு இது ஆக்சுவலி இது பிரியாணி ரைஸும் கிடையாது, ஆனால் எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள்.
ஆ.
பயங்கரமாக இருக்கும். அதான் சொன்னேன்ல, பிரியாணி மசாலா போட்டால் தான் இது கலர் போட்டால் தான். இப்போ நீங்கள் நார்மலாகவே இப்போ இந்த கலரில் இருக்கா, நமக்கு இன்னும் பிரியாணி கலரில் வேணும் அப்படின்னா நம்ம கலர் போட்டுக்கலாம்.
ம்.
ஓ இது பட் இது செம்ம இது இங்கே பாருங்க, நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ஒரு இதுவாக கிடைக்கும்னு.
இதெல்லாம் ஒரு கலை, எல்லார் கையிலையும் வந்துடாது. பெண்களுக்கே உண்டான கலை இது.
ஆமாம் ஆமாம், அப்படி பார்த்தா பெண்கள் எல்லோரும் நல்லா சமைக்கிறாங்களா என்ன?
ஆமாம்,
அப்படி சொல்ல முடியாது. அப்போனா ஆண்கள் சமைக்கிறது இல்லையா? நீங்கள் வேறு சண்டைக்கு வந்துட போகிறாங்க.
சமைக்கிறாங்க. ம்.
ஜென்ஸு தான் நல்லா சமைப்பாங்க லேடிஸை விட. அவங்களுக்கு தான் அந்த டேலண்ட்.
அதெல்லாம் இப்போ கரண்ட்டில் ஆதி காலத்துலேருந்து பெண்கள் தான் நல்லா சமைப்பாங்க. அந்த பக்குவம் அவங்க கையில் தான் இருக்குது. இப்போதைக்கு வேணால் கரண்ட்டில் அதெல்லாம் ஸ்டடி பண்ணிக்கலாம், வளர்ந்துக்கலாம், ஆண்கள் வளர்ந்துக்கலாம்.
இப்படி பார்த்தா நான் மேரேஜ்க்கு முன்னாடி வந்து சமையல் கட்டு பக்கமே போகாத பெண். நான்லாம் எப்படி சமைக்கிறேன் அப்புறம்.
அதான் சொன்ன கலைங்க, அவங்களுக்கே உரித்தான கலை இது.
ஓகே, செம்மையாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் வந்து இந்த மாதிரி ரெசிபிஸ் வீடியோ போடலாமா வேணாமாங்கிறத முடிவு பண்ண முடியும். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. பாய்.